Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம துபாய்க்கு பார்சல் கிளம்புது. வரும்போது ஒரு மாதிரி சந்தோஷமா ஹாப்பியா பேசுற வீடியோ, போகும்போது அப்படியே சோகமாயிருது. போன டைம் அப்படிதான், இந்த டைமும் அப்படிதான். சரண் வந்து ஒரு மாசத்துக்கு வந்தா கரெக்டாக ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கிளம்புறான். ஒரு மணிக்கு ஃப்ளைட்டு, பத்து மணிக்கு ஆட்டோ வர சொல்லியிருக்கோம். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு எல்லாம் இப்போ கிளம்ப போகிறோம். அம்மாவும் சரணும் வந்துட்டு கோவிலுக்கு போயிருக்காங்க. சரி, கிளம்பும்போது இங்கே உள்ள கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாம்னு அம்மா, சரணு, விசாகன் மூணு பேர் கோயிலுக்கு போயிருக்காங்க. இங்கே ரஞ்சிதா அம்மா வந்து எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. எல்லாம் பே பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிட்டு என்னென்ன எவ்வளோ எல்லாம் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால காலையிலேருந்து எல்லாத்துக்கும் ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஆனால் அம்மா சரணும் போயிருக்காங்க. வந்தோடனே சரணு சொல்லிட்டு கிளம்புவோம். அப்போது பார்க்கலாம். அப்போ நாள் வரும்போது முத நாள் சரணு சொன்னா என்ன ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குன்னு. ஒன்றாம் தேதி பிறந்துச்சு, எப்படி டக்குன்னு இந்த நாள் வந்துச்சுனே தெரில, ஸ்பீடாக வந்துருச்சு. காலைல கிளம்பும்போது ஓ நான் கிளம்பணுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் இப்போ பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணியாச்சு. சரணு வந்து கிளம்பிட்டான். சரணு
பேக் எங்க?
இந்த முன்னாடி இருக்கு, எல்லாம் வெளியில இருக்கு. இப்போ வந்து எங்கள் பக்கத்தில் பெரியம்மா பரமேஸ்வரி எல்லாத்துட்டையும் சொல்றதுக்காக போகிறான். கதிர் வந்துட்டான். பிரகாஷ் வந்து வேலைக்கு போயிருக்கேன்னு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டான். போ போய் சொல்லு போ.
வா போலாம், எந்திரி. ஏய்
பேக் உள்ள வையா.
ம் அங்கே பெரிய பாட்டையும் சொல்ல போயிருக்கான், அங்கே போகிறது.
வேற
எங்கள் சித்தி காலைல கிளம்ப போகிறாங்க. இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்க. இப்போ தான்
போயிட்டு வாயா.
சரி பாத்துறேன்.
நீ வேற வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
முடியும் முடியாது. பார்த்து கதிர தான் பண்ணா கால் பண்ணுங்க எனக்கு.
சரண் வந்து டிஃபன் செய்யட்டுமா சாதம் செய்யட்டுமான்னு கேட்டேன். அவன் வந்து சாம்பார் போதுன்னா, அதனால் நேற்று சாம்பார் வச்சது சரணை சாப்பிடல. ஏன்னா நேற்று ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தனால. அதனால் சாம்பார் சாப்பிட்டுட்டு இருக்கான். சாம்பாரும் முட்டையும் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சாம்பார் முட்டை. அம்மா நீ குறுக்க குறுக்க மறைக்கிறம்மா, இங்கிட்டு வந்து கொடுமா.
இங்க இங்கே துப்பிருப்பாங்கடா, நான் எங்கடா காணோன்னு தேடிட்டு இருக்கேன்.
சரணு
சாப்பிட்டீங்களா நீங்களா?
ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். சரணுக்கு வந்து ஒரு மணிக்கு ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருந்தாங்க.
சர்க்கரை போடுங்க சொல்லு.
அதனால் பத்து மணிக்கு கிளம்பணுன்னோம். அப்புறம் ஃப்ளைட் வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு.
ஏய், வீடியோ எப்படி பாக்குது பாரு.
அதனால்
ஏய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால் இப்போ மணி பதினொன்றாச்சு, கிளம்ப போகிறோம். அப்பாயிட்ட வந்து சொல்கிறதுக்காக சரண் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
பை தனம்
சர்க்கரை பண்ணுங்க, நல்லா காட்டுமா.
பை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கரை பண்ணுங்க சொல்லு. சர்க்கரை பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க சொல்லு.
சரி சரண் சொல்லு.
பைய சரண் ஊருக்கு போறான் பாரு.
பை
சரணு
போயிட்டாரா பையன்? போயிட்டாரா? பார்த்துக்கோ. சரி போயிட்டாரா? பார்த்துறேன். அதானோ வச்சு வச்சு வச்சிரு பைய வச்சிரு. போயிட்டாரா?
அப்பாய்க்கு வீடு எடுக்க தெரியாது, அவன் கிளம்பிட்டான். சரி போயிட்டு சரண் ஊருக்கு போகிறான், பாய் சொல்லு.
பைய
ஃபஸ்ட் நாள் வந்தோடனே சரண் காமெடியாக சிரிச்சுக்கிட்டு படிக்கணும்னு சொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். இதே மாதிரி
எடுத்துட்டு வச்சுமா போட்டாரு.
மாமா கூட போட்டோ எடுத்துக்கோ.
எல்லா காலையும் விழுந்து கூப்பிட்டாரு.
இந்தாங்க ஃபோட்டோ எடுத்து பேக் கழட்டி வை.
கரெக்டாக காலைல உழுவ போகிற டைமில் என்னால் யார்கிட்டையுமே வீடியோ எடுக்க முடியல.
குட்டி பாய்.
ஆமா பாய் சொல்லு.
கிளம்பியாச்சு, மணி பதினொன்னாச்சு.
கதிர் கூட போட்டோ எடுக்கிறேன்.
அது போடா.
இல்லை காலில் இருக்கா?
ஏய்
செல்ஃபி
பெரியப்பா நச்சுன்னு விழுதுடா அது பாரு.
நடந்தமா?
உங்களுக்கு தானே வேணும் அது.
ஆட்டோ வந்துருச்சு.
இங்க நடந்தமா?
ஆஹா, இங்கேருந்து எடுத்திருந்தா செம்மையாக இருந்திருக்கு செல்ஃபி.
அனந்து
நான் வந்து தள்ளி எடுத்துட்டேன்.
இங்க இருந்து பார்த்தாவா?
அப் இங்கேருந்து செம்மையாக இருக்குது. ஆ அப்பையிலேருந்து இருட்டிலே வச்சு வச்சு வீடியோ எடுத்துட்டேன். இப்போது நல்லா இருக்கு. சாங்கண்ணே
இங்க பாருங்க.
ஆ
ஆ
ம் ஆட்டோ வந்துருச்சு, பேக் பண்ணியாச்சு, எடுக்கலாம்.
உங்க அத்தைதான் கொடு.
கர்மா
பாய் எல்லாரும் போயிட்டு.
எங்களை இறக்கி விட்டு ஆனந்தமா அப்படியே வேலைக்கு போயிடுவாங்க ஆட்டோ ஓட்ட.
ஹாய், என் மருமகன் ஊருக்கு போகிறாங்க.
பாய். ம் அதனால் அத்தை வந்துருச்சு கரெக்டாக மறுபடியும் ஊருக்கு கிளம்ப போகிற டைமில்
நான் முன்னாடியே வந்தேன், லேட் ஆயிடுச்சு, ஆளை காணோம். போயிட்டேன் வீட்டுக்கு போயிட்டு இப்போ கரெக்டாக வந்துட்டேன். நான் போகிறேன்
சரி தி பார்த்துக்கலாம்.
மருமகனை ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக.
அடிச்சு இந்த தண்ணி
அப்படியே பாரா, சண்டை போடாம இருக்கணும்.
எங்கள் சித்திகிட்ட சண்டை போகிறான்னு காலையிலேருந்து காதல் சரணு சொல்லிட்டு இருக்கான். சரி தோனி,
அங்கே சொல்லு, அங்கே சொல்லு, அங்கே போயிட்டு வாங்க.
சரணே ஆ பாய்.
அண்ணி பாய்.
பாய். ம், பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
மெத்தைக்கு ஏறிடும் அவன். அங்க இருந்துட்டானா மெத்தைக்கு ஏறிடும். அவன் எத்தனை ட்ரிப்பு ஏறுனானா ஏறும் இறங்கும் பார்த்துக்க.
ம் சரி பாய்.
சரி சரி ப்ரோ.
ஜில்லு பாய். ம்
பாரா கதிரே பாய் பார்த்துடா.
வேணாம் வேணாம், அவங்க போ.
வந்துரு பாரு.
அப்பா ஃப்ரெண்டு இருக்காங்க, அதனால சரணை சொல்கிறதுக்காக போகிறான். அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்பையிலேருந்து. ஏர்போர்ட் வந்தாச்சு. விஐபி யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு செம்ம கும்பலாக இருக்குன்னு சாதனா ஃபோன் பண்ணால் அங்கேயும் நிறைய கார் இந்த மாதிரிலாம் நிறையா நின்றுட்டு இருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு மேலே வந்து ஃப்ளைட் லிஃப்ட்டில் போகணும். மோளம்லாம் அடிக்கிறாங்க. கீழே இல்லை மேலே ஏ இறங்குறது வந்து கீழே, ஏறுறது வந்து மேலே போகணும். செம்ம காரு. எங்கே கூப்பிடுது? சானாவும் ரஞ்சிதமாவும் முன்னாடி ஒரு ஆட்டோவில் வந்துட்டு அவங்க வெயிட் பண்ணுறாங்க. ம் இது ஃபுல்லாகவே காரு, ஃபுல்லாகவே போலீஸ் இருக்காங்க. சாகனே சாகனே வந்துருங்க. ஓ அந்த சைடு வந்துடுவாங்களா சானா?
ஆ அதான் அங்கிட்டு எயித்தாப்புல அங்கிட்டு போய் நின்று பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆ செல்ஃபில எடுக்க முடியாதா?
அவரு என்ன பாக்குறேன்னு சொன்னாரு. நான் தான் இல்ல தம்பி.
சரணு டக்குன்னு துபாய் பயம்.
கீழ இருந்து மேல.
சரிங்க சார்.
சார் சரண மாமா எங்கயா? மாமா எங்க?
சரிங்க சார்.
எங்க ஒரு மாமா
சானாட்ட சிம்மை கொடுத்துட்டு சார் அதான் ஓகே.
இருக்கு இருக்கு இருக்கு. வா அம்மா கழட்டு. இங்கே நான் ஆட்டோவில் போகிறேன். ஆட்டோ எங்கள் அப்பா ஆட்டாங்க.
ம் சரண் செயினை கொடுத்துட்டு போகிறான். போகிறதுக்கு இடம் கம்மியாக இருக்குது, வரும்போது செம்ம கும்பலாக இருந்தது.
மாமா கூப்பிட்டா
காசு வச்சிருக்காங்க, காசு வச்சிருக்காங்க.
ஏ உண்டியல போட்டுக்கோ. சரியா?
ம் சரியா, பாய். ம் பார்த்து போ.
சரியா?
ஆ ஃபோன் பண்ணுறேன். ம்
போய் இறங்குனே ஃபோன் பண்ணு. அடிக்கடி ஃபோன்
லக்கேஜ் கூடனா மாம்பழத்தை.
ம் நம்ம ஊருக்கார பொண்ணு வரவும் சரண அவங்கள.
ஏர்போர்ட்ஸ் இருக்கா?
போன் எடுத்து பாருங்க, யாருக்கு போன்?
ஆ சொல்லிட்டேன், பாப்பா நம்ம ஊரு, சரணுக்காக நான் உள்ள போறேன்னு சொல்லிட்டு போறான்.
பாப்பா நம்ம ஊரு தான், அதனால சரண உள்ள வீட்டுக்கு காலையில ஆறு மணி.
ரேப் பண்ணிங்க பாய், வெட்டி ரேப் பண்ணிங்க பாய்.
ம் ம் சரி பாய்.
பார்த்து கவனம் தம்பி, கவனமா
பாய் ம் சரியா பார்த்து.
பரவாயில்ல, அவ டக்குன்னு நம்ம நேரத்துக்கு வந்தா பாரு. இருக்கிற ஒரு கிலோ மாம்பழம் உள்ள போயிரும் போல.
ம் சரண் கொஞ்சம் உள்ள போற வர பக் பக் பக்குன்னு இருக்கும்.
வயசு
ம்
வயசு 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 வயசு.
வந்து உள்ளே போயிட்டான். சரண் வந்து போன வருஷம் வந்து யதார்த்தமாக ஒரு அண்ணன் கூட போயிருந்தான், பேசினாங்க. அதே மாதிரியே அந்த அண்ணன்ட்ட வந்து சரண் சரண் வந்து இது எதிர்ச்சியாக நேற்று ஃபோன் பண்ணுறான். கடைசியாக அந்த அண்ணனும் இன்னைக்கு அதே ஃப்ளைட்டில் அதே டைமுக்கு கிளம்புறாங்க. அதனால சரணும் அந்த அண்ணனும் ஒரே சீட் வாங்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டாங்களா. அதனால சரணுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நான் ஓகே நல்லா ஆயிட்டான். அதனால அவன் போயிட்டான். உள்ளே போயிட்டே நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். அம்மா ஐயா விசாகெல்லாம் அங்கே வந்துட்டுருக்காங்க.